கடந்த சுற்றுல பேசா பொருள்ல அந்த சீர்வரிசை பாத்திரங்கள் பேசிக்கிட்ட பேச்சு சமூக வலைதளங்கள்ல பரவலாக எல்லோராலும் பார்க்கப்பட்டிருக்கு.
நன்றி.
ஒரு வித்தியாசமான உரையை தொடர்ந்து வழங்குகிற வழக்கம் உங்களுக்கு உண்டு. அப்ப மறத்தல் தகுமோல என்ன பேச போறீங்க?
ஏற்றிவிட்ட ஏணிப்படிகளை மறத்தல் தகுமோ?
வாழ்க்கையில ஒவ்வொரு நிலையிலையும் நம்ம ஏற்றி விடுகிற ஏணிப்படிகள் நிறைய இருக்கு. அதுல நெகாசினி எதையெல்லாம் தொட்டு காட்ட போறாங்க, அது யார் யார் இதயத்தை எல்லாம் சுட்டு காட்ட போகுதுங்கிறத நெகாசினி பேசின பிறகு நாம தெரிஞ்சுக்க போறோம். சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. அண்ணாந்து பார்த்து ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்கும் பல எட்டா கனிகளை ஏணிப்படி ஒன்றிருந்தால் போதும் எட்டி பறித்து விடலாம், வானத்தையே வசமாக்கி விடலாம். ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையின் சாதனைக்கு பின்னாடியும் அம்மாவோ அப்பாவோ அன்பு உறவுகளோ யாரோ ஒருத்தர் ஏற்றிவிட்ட ஏணிபடிகளாய் இருந்திருப்பாங்க. அவர்களை மறத்தல் தகுமா? 6-7 பிள்ளைகளை பெத்து வளர்த்த ஆத்தாவ ஒருத்தர் வீட்டுலையும் வச்சுக்காம முதியோர் இல்லத்துல தள்ளி விடுவது நியாயமா? காதல மூக்குல கடந்ததெல்லாம் கலட்டி கொடுத்து அண்டாங்குண்டாவை அடங்கு வச்சு சேலையில இருக்கும் பட்டு சரிகைய வித்து படிக்க வச்சு ஆளாக்குனா அயல் நாட்டுக்கு பணம் சம்பாதிக்க பறந்து போயிடுறாங்க. அங்கேயே குடும்பத்தோட தங்கிடுறாங்க. இன்னைக்கு வந்துருவான் நாளைக்கு வந்துருவான்னு ஏங்கி தவிக்கும் பெற்றோர்கள் தான் எத்தனை எத்தனை. வாழும்போது பெத்தவங்களை தள்ளி வச்சுட்டு செத்த உடனே கொல்லி வைக்கவும் வராத இந்த நிலைகட்ட மனிதர்களை நினைக்கும் போதெல்லாம் நெஞ்சு பொறுக்குதில்லையே. கல்லூரியில் அடியெடுத்து வைப்பதே பலருக்கு கனவாக போகும் அன்றைய காலத்தில் நட்பு வட்டத்தின் ஊக்கத்தால் உதவிக்கரங்களால் முதல் பட்டதாரி ஆனவர்தான் என் அப்பாவின் நண்பர் முகேஷ். வறுமை துரத்திய போது முதல் பட்டதாரி ஆனவர்தான் என் அப்பாவின் நண்பர் முகேஷ். கை நீட்டி சம்பளம் வாங்கும் சாதாரண மனிதராக இல்லாமல் சுயதொழில் செய்ய நினைத்தார். கடின உழைப்பிற்கு பிறகு கொடிகட்டி பறந்தார். ஒரு கடை 4-5 கடைகளானது. பலருக்கும் வேலை கொடுத்தார். எண்ணும் பணத்தை மட்டுமே பார்த்த சிலருக்கு மாமாவின் பரந்த மனம் தெரியவில்லை. ஏட்டிக்கு போட்டியா எதிர்த்தாப்பிலேயே கடையை திறந்தனர். தூக்கிவிட்ட நமக்கே துரோகம் செய்து விட்டனரே என மனமுடைந்த மாமா ஒரு கட்டத்தில் வெளியூருக்கே சென்று விட்டார். செய்யும் தொழிலில் செய் நன்றியை மறத்தல் தகுமா? செய்யும் தொழிலில் செய் நன்றியை மறத்தல் தகுமா? அதிகாலையில் எழுந்ததிலிருந்து அர்த்தராத்திரியில் தூங்கும் வரைக்கும் பல அவதாரங்கள் எடுத்து ஒவ்வொரு ஆணையும் வெற்றி சிம்மாசனத்தில் ஏற்றி அழகு பார்க்கும் பெண்ணின் பெருமையை மறந்து மற்றவர் முன்பு அடித்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துவது சரிதானா? அவர்களின் அர்ப்பணிப்பை மறத்தல் தகுமா? ஒவ்வொரு குடும்பத்திலையும் அந்த காலத்துல மூத்த பிள்ளைங்க தலையில தாங்க முள்கிரீடம் இருக்கும். மூட்டை தூக்கி டீ கிளாஸ் கழுவி 10 பாத்திரம் தேய்ச்சு பட்டறையில கூலி வேலை செஞ்சு தான் கை நாட்டாயிருந்தாலும் தம்பி தங்கச்சிகளை படிக்க வச்சு கை நிறைய சம்பாதிக்க வச்சாங்க. அந்த படிக்காத மேதைகளை, பாசக்கார பேதைகளை காரியம் முடிந்தவுடன் கருவேப்பிலை மாதிரியும் எச்சிலிலை மாதிரியும் தூக்கி வீசுவது மனதிற்கு தாங்குமா? மறத்தல் தான் தகுமா? அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிய குழந்தைகளை கட்டியணைத்து முத்தமிட்டு கைபிடித்து தூக்கி சென்று புது உலகத்தை காட்டி கையெழுத்தையும் தலையெழுத்தையும் அழகாக்கியவர்கள் ஆசிரியர்கள். எங்கள் புதுக்கோட்டை மண்ணிலே 26 ஆண்டுகளாக இலவசமாக ஸ்போக்கன் இங்கிலீஷ் வகுப்பை நடத்தி வரும் முதுகலை ஆசிரியர் கவிஞர் ஆண்டனியின் கல்வி சேவையை மறக்கலாமா? மதிப்பெண்ணிற்காக மாணவர்களை உரட்டாமல் மதிப்பான எண்ணங்களை விதைத்து கலங்கி நிற்கும் போதெல்லாம் உன்னால் முடியும், உன்னால் முடியும் என உயர்த்தி விட்ட ஆசிரிய பெருமக்களை மதிக்காமல் மறத்தல் தகுமா? உரையை கேட்டுவிட்டு உதட்டில் மட்டும் முச்சு கொட்டி விட்டு சென்று விடாதீர்கள். உரையை கேட்டுவிட்டு உதட்டில் மட்டும் முச்சு கொட்டி விட்டு சென்று விடாதீர்கள். உள்ளத்தை கிளறுங்கள். உறங்கிக் கொண்டிருக்கும் உங்கள் உள்ளத்தை கிளறுங்கள். உங்களை ஏற்றிவிட்ட ஏணிப்படிகள் யார் என்று, உங்களை ஏற்றிவிட்ட ஏணிப்படிகள் யார் என்று. நன்றி, வணக்கம்.
நெகாசினி ஒரு பெரிய பட்டியலையே வாசிச்சிருக்கிறாங்க. இதை மறக்கிறது நியாயமா, இதை மறக்கிறது நியாயமா அப்படின்னு நிறைய நினைவுகளை தொட்டு பேசியிருக்கிறீங்க. உங்க பேச்சு நடுவர்கள் மனதை தொட்டதா அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாமா?
கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
முதல்ல பாசத்திற்குரிய கவிஞர் அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
நெகாஷினி, உன்னுடைய இந்த தலைப்புக்கு வந்து நீ ஒரு சிறப்பான நியாயத்தை வழங்கியிருக்கிறாய் என்றுதான் சொல்லணும்.
நன்றி.
சொந்த வாழ்க்கையில், அதாவது நீ சந்தித்த பல ஏணிகளை மறக்காமல் நினைவு கூர்ந்து சொல்லிய விதம் ரொம்ப சிறப்பு.
நன்றி ஐயா.
அவர்களை பற்றி இன்னும் நிறைய சொல்லியிருக்கலாமோ, அவர்களைப் போலவே இன்னும் நிறைய மனிதர்களை சொல்லியிருக்கலாமோ என்று தோன்றியது. பொதுவாக ஆசிரியர்களை மறக்கலாமா, பெற்றோர்களை மறக்கலாமா என்றும் உன்னுடைய பேச்சில் இருந்தது. அதை குறைத்து கொண்டு இந்த மாதிரி நிஜ வாழ்க்கையில் நீ சந்தித்த மனிதர்களை அல்லது உன்னுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்திய ஏணிகளை நீ இன்னும் சொல்லியிருக்கலாமோ என்று தோன்றியது. அதாவது ஏற்றிவிட்ட ஏணிப்படிகள் வந்து ஏற்றி மட்டும் விடுவதில்லை, ஏற்றமும் தருகிறார்கள். அதனால உன்னுடைய இந்த பேச்சு வந்து சிறப்பான ஒரு செய்தியை சொல்ல வந்திருக்கிறது என்று தான் நினைத்திருக்கிறேன். நீ உட்பட இந்த மன்றத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அனைவரும் உங்களை ஏற்றிவிட்டு கொண்டே இருக்கின்ற இந்த ஏணியாகிய சங்கரா டிவியை மறத்தல் தகுமோ என்பதை நீ மனதில் வைத்துக்கொண்டு அடுத்தடுத்த சுற்றுகளுக்கு சிறப்பாக பேசு.
கண்டிப்பா.
நன்றி.
நன்றி ஐயா.
கவிஞருக்கு நன்றி. தொடர்ந்து அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
இந்த குழந்தையினுடைய பேச்சை பார்க்கின்ற போது வழங்கப்பட்ட நிமிடம் 3. வாழ்க்கையில் நம்ம நிர்கதியாக நிற்கும்போது பெரியப்பா, மாமா, சித்தி, சித்தப்பா, அண்ணன், தம்பி 1000 பேர் இருந்து கைகொட்டி சிரிச்சிருவான். எய்த்த வீட்டில் இருக்கிறவன் ஒருத்தன் அப்படி நேசக்கரத்தை நீட்டி நம்மளை தூக்கி விடுவான். ஆனால் வளர்ந்தவனையே அவனை தூக்கி எறிஞ்சிடுறோமே, அவனை மறத்தல் தகுமோ அப்படின்னு நீ சொன்னது.
எங்கெல்லாம் அந்த செர்ரி பழத்துக்கு வந்து ரசகுல்லால சேர்க்க முடியுமோ நீ சேர்த்த. ஆனால் அவர் சொன்னது என்ன, இன்னும் சமூகம் சார்ந்த மனிதர்களையும் சேர்த்துக்கிட்டா நல்லா இருக்குமேங்கிறது எண்ணம் தான். அதை இன்னும் நீ மிளிர்றதுக்காக ரொம்ப பிரமாதமாக இருந்தது.
நன்றி ஐயா.
இனிமே ஏணிப்படியை எல்லாரும் தங்களுடைய வாழ்வின் சொந்தப்படியாக மாற்றிக்கொள்வார். நன்றி.
நன்றி ஐயா.
அற்புதமான எங்கள் நடுவர்களுக்கு நன்றி. நெகாசினி ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கீங்க. அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் சிறப்பாக பேச வாழ்த்துக்கள்.